எம்.பி. ஜோதிமணி வச்ச ஆப்பு கே.எஸ். அழகிரியின் பதவி அதிரடியாக பறிபோச்சு. எம்.பி. ஜோதிமணிக்கும் கே.எஸ். அழகிரிக்கும் இடையே நடந்த நிழல் யுத்தத்தின் பின்னணி என்ன? இது பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. காங்கிரஸ் கட்சியின் முதல் கட்ட தொகுதி விருப்ப பட்டியலில் கரூர் தொகுதி பெயர் நீக்கிவிட்டு மற்ற தொகுதியின் பட்டியலை திமுகவிடம் அழகிரி கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் பின்னணியில் கே.எஸ். அழகிரியை இயக்கியது யார்? யார் பேச்சை கேட்டு எதற்காக தனது சொந்த தொகுதியான சிட்டிங் கரூர் தொகுதியை நீக்கினார்? திட்டமிட்டு கட்சிக்குள்ளேயே உள்ளடி வேலை பார்த்தது யாரை திருப்திப்படுத்த என டென்ஷனின் உச்சகட்டத்தில் இருந்த ஜோதிமணி ஜூம் மீட்டிங்கில் நடந்த சம்பவத்தை சரியாக பயன்படுத்தி பழி தீர்த்து கொண்டார். இதையடுத்து கே.எஸ். அழகிரியின் மாநில தலைவர் பதவி பறிபோனது. கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சி பல சரிவுகளையும் சோதனைகளையும் சந்தித்து வந்த போதிலும் தமிழகத்தில் 8 எம்பிக்கள், 18 எம்எல்ஏக்கள், ஒரு மேயர், 2 துணை மேயர்கள், 5க்கும் மேற்பட்ட நகராட்சி தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பதவிகளில் காங்கிரஸ் கட்சி வலுவாக இருக்கும் நிலையிலும் நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் சிட்டிங் தொகுதிகளை கூட திமுகவிடம் கேட்டு பெற முடியாத நிலையில் காங்கிரஸ் கட்சி தடுமாறி வருகிறது. இது காங்கிரஸ் தொண்டர்கள் மட்டுமல்லாது தேசிய தலைவர்கள் மத்தியிலும் மாநில தலைமையின் மீது அதிருப்தி நிலவி வந்துள்ளது. கோஷ்டி பூசலுக்கு பஞ்சமில்லாத காங்கிரஸ் கட்சியில் கடந்த ஒரு ஆண்டுக்கு மேலாகவே மாநில தலைவர் கே.எஸ். அழகிரியை மாற்ற வேண்டும் என கோரிக்கை எழுந்து வந்துள்ளது. தமிழகத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சி பெரிய சரிவை எதுவும் சந்திக்கவில்லை. இதன் காரணமாக தனது தலைவர் பதவியை முழுமையாக 5 ஆண்டுகள் பூர்த்தி செய்தார் கே.எஸ். அழகிரி. இந்த நிலையில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு பிப்ரவரி 13ஆம் தேதி வர இருந்த நிலையில் பிப்ரவரி 1ஆம் தேதி காங்கிரஸ் கட்சி மேலிட பொறுப்பாளர் அஜய்குமார் தலைமையில் ஜூம் மீட்டிங் நடைபெற்றது. அகில இந்திய தலைவரின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் செலவுகளை கட்சி தலைமை செய்ய வேண்டும் என குரல் எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த கே.எஸ். அழகிரி கட்சியில் அந்த அளவிற்கு நிதி இல்லை என கைவிரித்துள்ளார். மேலும் அகில இந்திய காங்கிரஸ் நிதி கொடுத்தால் சிறப்பாக கூட்டம் நடத்தலாம் என கூறியுள்ளார். அப்போது மேலிட பொறுப்பாளர் அஜய்குமார் தமிழக காங்கிரஸ் எம்பிக்களிடம் தலா 15 லட்சமும் எம்எல்ஏக்களிடம் தலா 5 லட்சமும் வசூல் செய்தால் கிட்டத்தட்ட ரூபாய் 2 கோடி நிதி வரும், அதில் செலவு செய்து கொள்ளலாம் என ஒரு ஐடியா கொடுத்துள்ளார். இதை எம்பி மற்றும் எம்எல்ஏக்கள் ஏற்றுக்கொண்டனர். இருப்பினும் இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தை யார் முன்னின்று நடத்துவது என்ற கேள்வி எழுந்தபோது 2 கோடி ரூபாய் என்னிடம் கொடுத்தால் சிறப்பாக தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்துகிறேன் என அழகிரி கூறியுள்ளார்.
உச்சகட்ட டென்ஷனில் காத்திருந்த ஜோதிமணி, கட்சி தலைமை நடத்த வேண்டிய இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்த வழியில்லை என கூறிய மாநில தலைவர், எம்பி எம்எல்ஏக்களிடம் வசூல் செய்து கொடுப்பதை வைத்து கூட்டம் நடத்த முன்வருவது ஏன் என கேள்வி எழுப்பினார். இதனால் பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்க தொடங்கியது. இருவரும் ஒருவருக்கொருவர் ஒருமையில் பேசிக் கொண்டுள்ளனர். மேலும் கடந்த 5 ஆண்டுகளில் மாநில தலைவர் கே.எஸ். அழகிரி கட்சியின் வரவு செலவு காட்டுவதில் வெளிப்படை தன்மை இல்லை என ஜோதிமணி பேச, இதற்கு பதிலளித்த கே.எஸ். அழகிரி, செந்தில் பாலாஜியிடம் 10 கோடி வாங்கியதற்கு ஜோதிமணி கணக்கு காட்டிவிட்டாரா? கட்சிக்கு வரும்போது 2 ஜாக்கெட் 2 சேலையுடன் வந்த ஜோதிமணி எத்தனை கோடி வைத்துள்ளார் என்பது குறித்து கணக்கு பார்க்கலாமா என ஒருமையில் அநாகரிகமாக பேசியதாக கூறப்படுகிறது. இருவரது பேச்சையும் கேட்டு டென்ஷனான மேலிட பொறுப்பாளர் அஜய்குமார், ஜூம் மீட்டிங்கும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் என பாதியில் முடித்துவிட்டு நடந்த அசிங்கத்தை மேலிடத்தில் பதிவு செய்துள்ளார். இதைத் தொடர்ந்து ஜூம் மீட்டிங்கில் தனக்கு நடந்த அவமானத்தை ragulgandhi மற்றும் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிடம் முறையிட்டுள்ளார் ஜோதிமணி. ஜூம் மீட்டிங்கில் நடந்தது என்ன, யார் என்ன பேசினார்கள் என்பது குறித்து ragulgandhiயும் மல்லிகார்ஜுன கார்கே இருவரும் விரிவாக விசாரணை நடத்தினர். இதில் அகில இந்திய தலைவர் வருகைக்கு முதலில் நிதி இல்லை என கூறி ஆர்வம் காட்டாத அழகிரி 2 கோடி பணம் வருகிறது என்றவுடன் கூட்டம் நடத்த ஆர்வம் காட்டியது ஏன் என்ற கேள்வி பெரும் சர்ச்சையை கிளப்பியது. கேள்வி கேட்ட எம்பி ஜோதிமணியிடம் அநாகரிகமாக பேசியதும் அவரது தனிப்பட்ட விஷயங்களை விமர்சனம் செய்ததை கண்டித்த அகில இந்திய congress தலைமை அழகிரியின் செயல்பாட்டில் அதிருப்தி அடைந்து அதிரடியாக அழகிரியின் பதவியை பறித்துள்ளது. ஜூம் மீட்டிங்கில் அநாகரிகமாக பேசினார் என்பதை விட திமுக தட்டி பறிக்க நினைக்கும் தனது சொந்த சிட்டிங் கரூர் தொகுதியை முதல் பட்டியலில் நீக்க காரணம் என்ன? இதன் பின்னணியில் கே.எஸ். அழகிரியை இயக்கியது யார் என டென்ஷனின் உச்சக்கட்டத்தில் இருந்த ஜோதிமணி ஜூம் மீட்டிங்கில் ஏற்பட்ட மோதலை சாதகமாக பயன்படுத்தி மேலிடத்தில் வச்ச ஆப்பு கே.எஸ். அழகிரி பதவி பறிபோனது. ஜோதிமணிக்கு எதிராக கட்சியில் உள்குத்து வேலை பார்த்த கே.எஸ். அழகிரிக்கு பதவி மட்டும்தான் போனது. பின்னணியில் இருந்து அவரை இயக்கியவருக்கு மூக்கே போயிருக்கும் என்கிறார்கள் ஜோதிமணியின் ஆதரவாளர்கள்.